சீமான் செய்வது மாட்டுக்கான அரசியலா? சில விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு வார்த்தையை இன்றைய தலைப்பாக நான் எடுத்திருக்கின்றேன். மாட்டுக்கான அரசியலையா செந்தமிழன் சீமான் செய்கின்றார் என்பதுதான். நிச்சயமாக செந்தமிழன் சீமான் அவர்கள் சில கட்சிகள் செய்வது போன்று மாட்டுக்கான அரசியலை அவர் செய்யவில்லை. மாறாக ஒவ்வொரு மனிதனுக்கான அரசியலை செய்கின்றார். எப்படி என்றால், ஒரு ஆடு மாடு அல்லது தேன், தேன் சிட்டு, வண்டு, தேனீக்கள் போன்ற அனைத்தும் ஒரு இடத்தில் வாழ்கிறதென்றால் அங்கே மனிதன் வாழ்வான், வளர்வான், வெல்வான். அதே நேரத்தில் இவைகள் யாவும் இருக்க முடியாத இடத்தில், உதாரணத்திற்கு ஒரு பாலைவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பாலைவனத்தில் மனிதனால் வாழ முடியுமா? வாழ முடியாது. அங்கே ஒட்டகங்கள் தான் வாழும். அது மட்டுமல்லாது ஒட்டகங்களும் சிறிது காலம் தண்ணீர் தனது உடம்பில் இருக்கும் வரை தான் வாழும். அதன் பிறகு மீண்டும் அது நீரை தேடி வரதான் போகின்றது. எனவே அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த இயற்கை சூழல், ஆடு மாடுகள், மேலும் தேனீக்கள், தேன் சிட்டுக்கள், குருவிகள், பறவைகள், அந்த காடு, மலை போன்ற இந்த இயற்கையான விடயங்கள் அருகில்தான் மனிதனால் வாழ முடியும். எனவே இவைகள் யாவும் இல்லை என்றால் நிச்சயமாக மனிதன் அழிந்து விடுவான். அது டிஃபால்ட்டு. நிச்சயமாக மனிதன் மரணித்து விடுவான். இவை இயற்கை சூழ்நிலை இல்லை என்றால், நீர் இல்லை என்றால் நிச்சயமாக மனிதன் மரணித்து விடுவான். இதை தான் அடிப்படை அரசியல். இந்த அடிப்படை அரசியலை தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். மாடு வளர்ப்பது என்பது நீங்கள் நினைப்பது போன்று மாடு மேய்ப்பது ஒரு சாதாரண நிகழ்வு என்பதல்ல. மாறாக மாட்டின் பொருளாதாரமும் மாட்டின் பால் பொருளாதாரமும் மாட்டின் இறைச்சி பொருளாதாரமும் உலக அளவில் மிகப்பெரிய பொருளாதார சந்தைகளாக இன்றைய காலகட்டங்களில் இந்த 25வது ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டில் நிச்சயமாக எட்டியிருக்கின்றது. மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பொருளாதாரத்தை இந்த மாட்டினுடைய பொருளாதாரம் மேம்படுத்துகின்றது. பல நாடுகளில் இதை வைத்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியாக இதை வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் பிற நாடுகளுக்கு செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய விவசாயங்கள், விவசாய பண்ணைகள், மேலும் ஆடு மாடுகளின் வளர்ப்பு குறித்தான தகவல்கள் என்பதெல்லாம் சேகரிக்க வேண்டும். அவ்வாறு இவர்கள் சேகரித்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை கணக்கிட்டு பார்த்தால் இன்று கிட்டத்தட்ட பல இளைஞர்கள் படித்துவிட்டு வேலையில்லாமல் இருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நிச்சயமாக படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் வேலை வாய்ப்பினை இந்த மாட்டுப் பொருளாதாரம் என்று அழைக்கக்கூடிய பால் பொருளாதாரம் நிச்சயமாக செய்கின்றது. அதை செந்தமிழன் சீமான் அவர்கள் பல காணொளிகளில் விளக்கி கூறியிருக்கின்றார். ஒரு பண்ணை, அந்த பண்ணையில் மாடுகள் மேயும், அந்த மாடுகளை கண்காணிக்க கேமராக்கள், அந்த கேமராக்களை அதை கண்காணிக்க அங்கே படித்தவர்கள், மேலும் அங்கே சிந்தக்கூடிய கழிவுகளை அகற்றக்கூடிய வேக்யூம் மிஷின்களை இயக்கக்கூடியவர்கள் படிக்காதவர்கள், மேலும் அந்த படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் சரியாக சமமாக மிக அழகான ஒரு வேலைகளை அங்கே கொடுப்பார்கள். மேலும் அதற்கான வருமானம், அந்த வருமானத்தை கொண்டு மிக பெருமைமிக்க வாழ்வு, அரசு உத்தியோகம் என்றெல்லாம் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசுவது இவர்களுக்கு இன்னமும் வேடிக்கையாக இருக்கிறதென்றால் இவர்கள் அறியாமையில் மூழ்கி இருக்கின்றார்கள் என்றுதான் அர்த்தம். நிச்சயமாக சீமான் அவர்கள் கூறக்கூடிய இந்த பொருளாதார தத்துவம்தான் நாளைய உலகம். மேலும் சோறு நீர் இதை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரம் தான் நாளைய உலகம். இதை நம்பக்கூடியவர்கள், இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், இதை சிந்திக்கக்கூடியவர்கள் ஒருபோதும் சீமான் சொல்லும் அரசியலை கேலி செய்ய மாட்டார்கள், கிண்டல் செய்ய மாட்டார்கள். நிச்சயமாக இதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். பார்க்கலாம் இவர் செய்யக்கூடிய அரசியல் எந்த அளவிற்கு மக்களை ஈர்க்கின்றது, 2026 தேர்தலில் எந்த அளவிற்கு இவருக்கு இதன் மூலமாக வாக்கு சதவீதம் உயர்கின்றது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.